வபரகாத்துஹு. தர்கா வழிபாடு சரியா? தர்காவை இங்க யாருங்க வழிபடுறது? அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த எந்த இஸ்லாமியராவது தர்காவில் அடங்கியிருக்கிற இறைநேசர்களை நாங்கள் இறைவனாகவே நினைக்கிறோம், அவர்கள்தான் இறைவன் என்று சொல்லக்கூடிய யாரையாவது அவர்களுடைய வாக்குமூலத்தை வீடியோ எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். யாருமே சொல்ல மாட்டாங்க. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் இல்லை என்பதில் நாங்கள் உறுதியாகத்தான் இருக்கிறோம். இவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுடைய பிரியம் பெற்றவர்கள், அல்லாஹுடைய அன்பர்கள், எனவே அவர்களை நாங்கள் மதிக்கிறோம் என்றுதான் சொல்லுவாங்க. இறுதி நாள் வரை அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த எந்த ஒரு நபரும் தர்காவில் அடங்கியிருக்கிற இவர்கள் இறைவன் என்று சொல்ல ஒரு வாக்கு மூலத்தை எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாலும் காட்ட முடியாது. காரணம், அல்லாஹ் இறைவன், இவர் அல்லாஹுடைய நேசர் என்பதில் நாங்கள் தெளிவாகவே இருக்கிறோம். அப்படி இருக்க தர்காக்களில் அனாச்சாரம் நடைபெறுகிறது, தர்கா வழிபாடு என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்கிறோமே, அது நியாயமா? அது தகுமா? அது அநியாயம் இல்லையா? காரணம் கேட்டால் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை சொல்வார்கள், மா நஅபுதுஹும் இல்லா லிகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. மக்கத்து காஃபிர்களும் உங்களை போன்றுதான் அவர்கள் சொல்கிற பதில். அவர்களும் பல சிலைகளை வணங்கினார்கள். ஏனப்பா வணங்குகிறீர்கள் என்று கேட்டதற்கு இவர்கள் எங்களை இறைவனின் பக்கம் நெருக்கி வைக்கின்றன, இவர்கள் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கிறார்கள், அதனால் வணங்குகிறோம் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். அவர்கள் சொன்னதற்கும் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தாகி நீங்கள் சொல்வதற்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் நிற்க வைத்து சிலை வழிபாடு செய்தார்கள், நீங்கள் படுக்க வைத்து சமாதி வழிபாடு செய்கிறீர்கள் என்று பதில் சொல்வார்கள். அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள், நீங்களும் இவர்கள் எங்களை இறைவனின் பக்கம் நெருக்கி வைக்கின்றனர் என்று சொல்லுகிறீர்கள், இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்பார்கள். அங்கேதான் சாதாரண மக்கள் மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். சாதாரண மக்கள் விழுகிற இடம், சரிந்து போகிற இடம், வழிகேட்டில் நுழைகிற இடம் அங்கேதான், ஏமாந்து போகிற இடம் அங்கேதான்.
மக்கத்து குஃபார்கள் அந்த சிலைகளை இறைவனாக பாவித்து வணங்கினார்கள். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், மா நஅபுதுஹும் இல்லா லிகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அவர்களில் கேட்கப்பட்டதற்கு இவர்கள் எங்களை இறைவனின் பக்கம் நெருக்கி வைக்கின்றனர், எனவே நாங்கள் வணங்குகிறோம் என்று அந்த சிலைகளை வணங்கினார்கள். ஆனால் நாம் இவர்களை இறைவனாக பாவிக்கிறோமா அல்லது இறைவனாக நினைக்கிறோமா? கிடையாதே. இவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அல்லாஹுடைய நேசர்களுக்கு எவ்வித பயமோ எவ்வித கவலையுமோ கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இன்னும் ஹதீஸை குதுசியில் கூறுகிற பொழுது, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என் நேசர்களை எவன் நோவினை செய்வானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்வேன் என்று அல்லாஹ் போர் பிரகடனம் செய்கின்றான். எனவேதான் அல்லாஹுவின் நேசர்களை, தர்காக்களில் அடங்கியிருப்பவர்களை நாங்கள் நேசிக்கிறோம், அவர்கள் இறைவனின் பொருத்தத்திற்குரியவர்கள் என்று மதிக்கிறோமே தவிர அங்கு உள்ளவர்களை யாரும் வணங்குவது கிடையாது, அங்கே வழிபாடு நடப்பது கிடையாது. அவர்களை இறைவனாக பாவிக்கிற எந்த முஸ்லிமும் இல்லை. ஏதோ ஒரு சில இடங்களில் தவறான முறையில் விளக்கம் தெரியாமல் ஓரிரு நபர்கள் செய்யலாம். அதை போட்டா பிடிச்சு வச்சுக்கிட்டு, பார்த்தீர்களா, இறைவனுக்கு தானே சஜிதா செய்ய வேண்டும், யாருக்கு சஜிதா செய்கிறார்கள், அனாச்சாரம் தானே, சிறுக்கு தானே என்று கேட்கவும் நமக்கும் வியப்பாக இருக்கும். ஏதோ ஒரு சில நபர்கள் அது விளங்காமல் செய்கிறார்கள் என்றால் அது முற்றிலும் அகற்றப்பட வேண்டும், களையப்பட வேண்டும், அந்த தவறுகள் திருத்தப்பட வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான இஸ்லாமியனுடைய நிலையாக இருக்கும். ஒரு ஆள் தப்பு பண்ணா அந்த தப்பை தடுக்கணுமா இல்லையா? இறைவன் ஒருவன் தான் கடவுள், இவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள் என்று அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். நோயாளி வந்தால் நோயாளியின் நோயை தான் நீக்க வேண்டுமே தவிர நோயாளியை கொல்பவன் சிறந்த மருத்துவனாக ஆக முடியாது. நீங்கள் அல்லாஹுவை பயந்த, அல்லாஹுடைய மார்க்கத்தை எத்தி வைக்கிற உண்மையான மத போதகர்களாக இருந்தால் அங்கு நடக்கிற அனாச்சாரங்களை மட்டும்தான் நீங்கள் தவறாக பேச வேண்டும், அது களைவதற்குரிய வழிகளை தான் செய்ய வேண்டுமே தவிர அங்கு அடங்கியிருக்கிற இணை இறைநேசர்களை கொச்சைப்படுத்தலாமா?
இன்று எத்தனை இறைநேசர்கள் அவர்கள் மண்ணோடு மண்ணாய் மக்கி போய்விட்டார்கள் என்று சர்வ சாதாரணமாய் இறைநேசர்களை நாம் பேசுகிறோமே. எத்தனை நபர்கள் பேசியவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் நேசர்களை பழிப்பவர்களை அல்லாஹ் உலகத்திலேயே கேவலப்படுத்துவான். நிதர்சனமாக கண்கூடாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இறை நேசர்களை பழிப்பவர்களை அவர்களுக்கு நல்ல மூத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு அநியாயமான முறையில் குஃபார்களுக்கு இறங்கிய வசனத்தை, அவர்கள் வணங்கிய அந்த வசனத்தை நம்முடன் முஸ்லிம்கள் மீது ஒத்து போர்த்து கம்பேர் செய்து காட்டுகிறார்களே, இது சரியா? இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக சில நபர்கள் இருக்கிறார்கள், இன்னஹும் இன்தலகு இலா ஆயாத்தின் நஸலத் ஃபில் குஃபாரி வஜஅலூஹா அலல் முஃமினீன். காஃபியர்கள் மீது இறங்கிய வசனத்தை முஸ்லிம்கள் மீது திணிக்கிறார்கள். அவர்களும் வணங்கினார்கள், இவர்களும் வணங்கினார்கள் என்று காஃபியர்கள் சிலைகளை வணங்கிய விஷயத்தை முஸ்லிம்கள் இறைநேசர்களை மதிப்பதுடன் சேர்த்து அநியாயமான முறையில் திணிக்கிறார்கள் இல்லையா? இவர்களை பற்றி தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஷிரார ஹல்கில்லா, இவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக மிக மோசமானவர்கள், மிகவும் விஷ விஷமத்தனம் உடையவர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் இது போன்ற விளக்கம் அளிப்பவர்கள் தர்காவில் வழிபாடு நடக்கிறது என்று அந்த மா நஅபுதுஹும் என்கிற வசனத்தை மேற்கோள் காட்டக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், மன் ஃபஸ்ஸரல் குர்ஆன பிரஐஹி ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார். குர்ஆனிற்கு வேண்டுமென்ற யார் ஒருவர் சுய விளக்கம் அளிப்பாரோ அவர் தன் தங்குமிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும் என்றார்கள். அந்த குர்ஆனுடைய வசனத்தை மேற்கோள் காட்டி அது குஃபார்கள் விஷயத்தில் இறங்கியது என்று தெரிந்தும் வேண்டுமென்ற இவர்களுடன் நீங்களாய் ஒரு கற்பனை செய்து, நீங்களாய் ஒரு சிந்தனை செய்து எதிருடன் சேர்த்த அந்த வசனத்தை நீங்கள் அர்த்தம் கொடுத்தீர்களேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர் தங் தங்குமிடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும் என்றார்கள். குர்ஆனுக்கு உங்களுடைய விளக்கம் தராதீர்கள், அந்தந்த வசனங்களுக்கு எந்தெந்த விளக்கம் அதை மிகச் சரியான முறையில் கொடுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக தர்காக்களில் வழிபாடு என்பதெல்லாம் கிடையாது. அங்குள்ள இறைநேசர்கள் மதிக்கப்படுகிறார்கள், அங்குள்ள நபர்கள் மரியாதை செலுத்தப்படுகிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பர்கள், நேசர்கள் என்ற கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இது திரித்து சொல்லப்படுமேயானால், இது பொய்யான முறையில் பிரச்சாரம் செய்யப்படுமேயானால், வழிபாடு என்று பேசப்படுமேயானால் சாதாரண முஸ்லிம்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது வெறுமன பொய் பிரச்சாரம்தான். அங்கே அது போன்ற ஒரு விஷயம் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்தை சார்ந்த எவரும் அந்த மனநிலையில் இல்லை.
அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாய் கபர்களை சந்தித்திருக்கிறார்களே, ஜியாரத் செய்திருக்கிறார்களே. எட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் சுஹதாக்களுடைய கபரை ஜியாரத் செய்தார்கள் என்று புகாரி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. தன் தாயாரின் கபரை ஜியாரத் செய்தார்கள் என்று முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. நான்கு ஹலீஃபாக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, நான்கு ஹலீஃபாக்களும் சுஹதாக்களுடைய கபர்களை ஜியாரத் செய்தார்கள் என்று புகாரியில் பதிவு செய்யப்பட்ட தெளிவான ஹதீஸ் இருக்கிறது. முசன்னஃப் அப்துர் ரஸாக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. அதுபோன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத் செய்த ஹதீஸ், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலே நபியினுடைய தர்பாரில் ஹிஜாப் அணிந்து சென்ற அந்த ஹதீஸ் தாராளமாய் அகமதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபியோர்களுடைய மகளார், அருமை மகளார், அவர்கள் தன்னுடைய சச்சாவான ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய கபரை ஒவ்வொரு ஜும்மாவிலும் ஜியாரத் செய்த ஹதீஸ் முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி அனைத்துணை நபர்களும் ஜியாரத் செய்து மட்டுமன்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குன்து நஹைத்தக்கும் ஜியாரத்துல் குபூர், ஆரம்பத்தில் நான் ஜியாரத் செய்வதை தடுத்திருந்தேன். ஃபஸூருஹா, இப்பொழுது நீங்கள் ஜியாரத் செய்து கொள்ளுங்கள், அது உங்களுடைய மரண சிந்தனையை ஏற்படுத்தும், மறுமை நினைவை ஊட்டும் என்று சொன்னார்களே. முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தாராளமாக அனுமதி வழங்கினார்களே என்கிற அடிப்படையில் தியான ஜியாரத் நடக்கிறது. அதை வழிபாடு என்று சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? சரி, ஜியாரத் செய்கிறீர்கள், அங்குள்ள நபர்களிடத்தில் கேட்கிறீர்களே, அவர்களை வசீலாவாக வைக்கிறீர்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபாவான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட பொழுது அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னா குன்னா நத்தவஸ்ஸில் இலைக்க பி நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஸ்கீனா. யா அல்லாஹ், ஆரம்பத்தில் நாங்கள் உன்னுடைய ஹபீபாகிய நபி அவர்களை கொண்டு மழை தேடினோம், அவர்களை வசீலாவை வைத்து தேடினோம், எங்களுக்கு மழை கொடுத்தாய். வயின்னா குன் நத்தவஸ்ஸல் இலைக்க பி அம்மி நபியினா ஃபஸ்கினா, இப்பொழுது உன்னுடைய நபியின் சிறிய தந்தையாகிய சாச்சாவாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு வசீலா தேடுகிறோம், எங்களுக்கு மழை பொழி செய்வாயாக என்று துஆ கேட்டார்கள். புகாரி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. ஷாஃபி இமாம் அபு ஹனீஃபா இமாமை வசீலாவாக கொண்டு உதவி தேடினார்கள் என்று தெளிவான வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஜியாரத் செய்ய அனுமதி தந்தார்கள். அதற்கு பின்னால் வந்தவர்களும் ஜியாரத் செய்திருக்கிறார்கள். மட்டுமின்றி உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களை கொண்டும் நபி அவர்களுடைய சாச்சாவை கொண்டும் வசீலாவாக்கியிருக்கிறார்கள். அது ஒரு தனி தலைப்பு, அதற்குள் நாம் போகவில்லை. வசீலா கூடுமா, இஸ்திகாசா கூடுமா, இறை நேசர்களுடைய தர்பாருக்கு சென்று அவர்களிடத்தில் கேட்கலாமா, அவர்களை வசீலாவாக வைக்கலாமா என்பது தனி தலைப்பு, அதை தனியாக பார்ப்போம்.
தர்கா வழிபாடு என்று நடக்கிறதா என்பது மாத்திரம்தான் இங்கே பேச்சு. இறைநேசர்களிடத்தில் கேட்பது என்பது தாராளமாக கூடும். முஅஜிசாக்கள் எப்படி உண்மையோ, நபிமார்களுடைய அற்புதங்கள் எப்படி உண்மையோ, இறைநேசர்களுடைய கராமாத்தும் அவ்வாறு உண்மைதான். எப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபைதனிலே ஜின்களிடத்தில் முடியாத ஆற்றலை ஆசிஃப் இப்னு பர்கியா என்பவர் பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை தூக்கி கொண்டு கண் சிமிட்டுவதற்குள் கொண்டு வந்து வைத்தார்களே, அல்லாஹ் இறைநேசர்களுக்கு கொடுத்த ஆற்றல் இல்லையா? அல்லாஹ் குர்ஆனில் அதை பதிவு செய்யவில்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சீசனில் இல்லாத பழங்கள் எல்லாம் இருந்த பொழுது அன்னாலைக்கு ஆதா, இது எப்படி உங்களுக்கு கிடைத்தது என்ற பொழுது அல்லாஹ் தந்தான் என்றார்களே. இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த கராமாத் இல்லையா? அற்புதங்கள் இல்லையா? அதுவெல்லாம் இறைநேசர்களும் அற்புதங்கள் நிகழ்த்துவார்கள். அதனை அறிந்தவர்கள், அதனை உணர்ந்தவர்கள், அதன் பயனை பெற்றவர்கள் அதனை அனுபவித்துக் கொள்வார்கள். ஆக இறைநேசர்களை ஒருபொழுதும் நாங்கள் இறைவனாக நினைக்கவில்லை. எந்த ஒரு அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களும் இறைவனாக நினைப்பதில்லை. அவ்வாறு நினைத்தால் கண்டிக்கத்தக்கது, அது மிக மிக தவறானது. அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், இவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள். அவர்களுக்குரிய மரியாதையை குறைந்தபட்சம் தாருங்கள், அவர்களை இழிவுபடுத்த வேண்டாம். அவர்கள் மண்ணோடு மண்ணாய் மக்கி போய்விட்டார்கள் என்று நாவு கூசாமல் பேச வேண்டாம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அவ்வாறு சொல்லாதீர்கள். காரணம், அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். வான்தும் லா தஷ்உரூன், உங்களால் அதை உணர முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மண்ணோடு மண்ணாய் மக்கி போனால் எப்படி உணவளிக்க முடியும்? எவ்வாறு நபிமார்களின் உடல் புனிதமானதோ, மண் தின்னாதோ, நல்லோர்களுடைய உடலையும் மண் தின்னாது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு தன் தந்தையினுடைய கபரை ஆறு மாதம் கழித்து எடுத்து பார்த்த பொழுது அந்த உடல் அப்பொழுது அடக்கப்பட்ட ஜனாசாவை போல இருந்தது என்று பதிவு செய்கிறார்.